இப்ப நடைபெறப் போகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகளை வேட்டையாடுவதற்காக சிங்கள பெரும்பான்மை கட்சிகளினுடைய பிரதான வேட்பாளர்கள் வடக்கு கிழக்கு தமிழ் முஸ்லிம் மக்களை குறிவைத்து தங்களுடைய பிரச்சாரங்களை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த வேளையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலான எங்களுடைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியானது 75 வருடங்களாக நீடித்துக் கொண்டிருக்கிற இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணுகின்ற வகையிலே, தமிழ் முஸ்லிம் மக்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய வகையிலே ஒரு தீர்வு ஒன்று எட்டப்பட வேண்டுமானால் இலங்கையினுடைய ஒட்டியாட்சி முறைமை ஒழிக்கப்பட்டு தமிழ் தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்து செயல்பட்டு வருகின்றது. இந்த நிலைப்பாடுகளை சிங்கள பௌத்த பேரினவாதம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் வடக்கு கிழக்கு தமிழர் தேசம், தமிழ் மக்களும் முஸ்லிம் மக்களும் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாகத்தான் இந்த ஆட்சியாளர்களை அடிபணிந்து வரச் செய்து எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள செய்ய முடியும். அந்த அடிப்படையிலே இந்த வடகிழக்கில் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கின்ற பணிகளை கடந்த சில வாரங்களாக மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையிலே இன்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே நகரப் பகுதியிலே இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்று தமிழ் முஸ்லிம் மக்களை வலியுறுத்துகின்ற இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகிக்கின்ற பணிகளை நாங்கள் மன்னார் நகரத்திலே இன்று மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் முஸ்லிம் மக்கள் இந்த ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிப்பதன் மூலமாக மட்டும்தான் ஸ்ரீலங்கா அரசுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்த முடியும். ஆட்சியாளர்களுக்கு எங்களுடைய வாக்குகள் தேவை என்று சொல்லி சொன்னால் எங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை நாங்கள் உருவாக்க வேண்டும். அற்ப சலுகைகளுக்காக, அன்றாட பிரச்சனைகளுக்காக, அவர்கள் தருகின்ற பஸ்களுக்காகவும், அவர்கள் தருகின்ற கணனிகளுக்காகவும், அவர்கள் தருகின்ற நிவாரணங்களுக்காகவும் வாக்குகளை வழங்கி அதிகாரத்திற்கு வந்த பிற்பாடு எங்கள் மீது ஒரு கட்டமைப்பு சார் இன அழிப்பு செயல்பாடுகளை தீவிரப்படுத்துவதன் மூலம் நாங்கள் தொடர்ந்து அழிவுகளை சந்திக்கின்ற அந்த போக்குக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த தேர்தலை நாங்கள் பகிஷ்கரிப்பதனூடாக மட்டும்தான் இந்த ஒட்டியாட்சி முறைமையை ஒழிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுத்த முடியும். அதே நேரம் ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதன் மூலமாக மட்டும்தான் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய ஒத்துழைப்பையும் அவர்களுடைய வாக்குகளையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தையும் சிங்கள ஆட்சியாளர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அதே நேரத்திலே இந்த தீவை மையப்படுத்தி நடைபெறுகின்ற பூகோள ஆதிக்க போட்டியை நாங்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு புறத்தில் சீனா இலங்கையை தங்களுடைய ஆதிக்கத்துக்குள் கணிசமாக கொண்டு வந்து விட்டார்கள். ராஜபக்சக்களுடைய ஆட்சி காலத்திலே சீனா இலங்கையில் கணிசமான அளவு ஆதிக்கத்திற்குள் வந்துவிட்டது. இது இந்திய மேற்கு நாடுகளுக்கு மிக பாரதூரமான நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வேளையிலே இந்தியா தன்னுடைய பிராந்திய நலன்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் அமெரிக்க ஐரோப்பிய தரப்புகள் தங்களுடைய பூகோள நலன்களை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் இலங்கையிலே சீனா சார்பு ஆட்சியாளர்களை அகற்றி தமக்கு சார்பான ஆட்சியாளர்களை பதவியிலே வைத்துக் கொள்வதற்கு பிரயத்தனப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான் இந்த அரகலய மூலமாக சீன சார்பு ராஜபக்சர்கள் விரட்டியடிக்கப்பட்ட சம்பவம் அதனுடைய ஒரு வெளிப்பாடுதான். அவ்வாறு அவர்கள் விரட்டியடிக்கப்பட்டிருந்தாலும் எதிர்காலத்தில் வரப்போகிற ஜனாதிபதி இந்தியாவுக்கு மேற்குக்கு சார்பான ஒருவராக இருக்க வேண்டும் என்கின்ற தேவை மிகப்பெரிய அளவிலே அவர்களுக்கு இருக்கிறது. இன்னும் தெளிவாக சொல்ல போனால் இலங்கை மக்களுக்கு ஒரு நல்ல ஜனாதிபதி வர வேண்டும் என்று இந்த இலங்கை மக்கள் விரும்புவதனை விட 1000 மடங்கு தேவை இந்தியாவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் இருக்கிறது. வரப்போகிற ஜனாதிபதி சீன சார்பற்ற ஒருவராகவும் இந்திய மேற்கினுடைய நலன்களை பாதுகாக்கக்கூடிய ஒருவராகவும் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு தேவை இருக்கின்றது. அவர்கள் அவ்வாறு விரும்பினாலும் கூட தாங்கள் விரும்புகிற ஒருவரை ஜனாதிபதியாக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் முஸ்லிம் மக்களுடைய வாக்குகள் தேவை. இந்த வாக்குகள் இல்லாமல் ஒருபொழுதும் இம்முறை அவர்கள் விரும்புகிற ஒருவரை ஜனாதிபதியாக்க முடியாது. ஆகவே அவர்கள் மீதும் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலமாக இந்திய மேற்கு தரப்புகள் எங்களுடைய பிரச்சனையை வாய்ப்பாக பயன்படுத்தி அதை கருவேப்பிலையாக பயன்படுத்தி இலங்கைக்குள் நுழைந்து தங்களுடைய நலன்களை பேணிக் கொண்டிருக்கிற இந்த சர்வதேச தரப்புகள் விரும்பியோ விரும்பாமலோ இலங்கையிலே ஒரு நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்கு ஒற்றையாட்சி முறைமையை ஒழிப்பதற்கான அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் இந்த புறக்கணிப்பின் ஊடாக ஏற்படுத்த முடியும். ஆகவே இந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் சரியாக பயன்படுத்தி இந்த தேர்தலை புறக்கணிப்பதன் மூலம் ஒரு பேரம் பேசுகின்ற சூழலை உருவாக்கலாம். இந்த வேட்பாளர்கள் 3 பேருமே ஒற்றை ஆட்சிதான் என்கின்ற நிலைப்பாட்டோடும் இலங்கை ஒரு சிங்கள பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடும் இருக்கின்ற நிலையிலே நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு இந்த நிலைப்பாடுகளை எதிர்த்து இதை புறக்கணிப்பதென்ற முடிவெடுக்கிற பொழுதுதான் அவர்கள் எங்களுடைய வாக்குகள் தேவை என்றால் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு இடத்திற்கு நாங்கள் அவர்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே எல்லோரும் இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும். இந்த பொது வேட்பாளர் என்று சொல்லி இன்று சிவில் அமைப்புகளினுடைய முகமூடியோடு இந்திய மேற்கு தரப்புகள் ஒரு நகர்வை நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். அதாவது மக்கள் பகிஷ்கரிப்பு என்ற நிலைப்பாட்டுக்குள் செல்ல விடாமல் பகிஷ்கரிப்பை தோற்கடித்து வாக்குச்சாவடிகளுக்கு செல்லுகின்ற நிலைமைக்கு மக்களை தயார்படுத்தி இறுதிக்கட்டத்திலே வந்து இந்தியாவுக்கும் மேற்குக்கும் சார்பான ஒருவருக்கு இந்த வாக்குகளை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது இந்திய மேற்குக்கு சார்பற்ற ஒருவருக்கு இந்த வாக்குகள் செல்வதை தடுப்பதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் நாடகம் அரங்கேற்றப்படுகிறது. பொது வேட்பாளர் வேண்டும் என்று சொல்லுகிற செல்வமடைக்கலநாதனோ அல்லது சித்தார்த்தனோ அல்லது விக்னேஸ்வரனோ அல்லது தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரனோ அல்லது அது சார்ந்தவர்களோ 13ஆம் திருத்தச் சட்டத்தை தீர்வாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள்.
2016ஆம் ஆண்டு நல்லாட்சி காலப்பகுதியிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ரணில் மைத்திரி அரசும் கூட்டாக சேர்ந்து ஒரு ஒட்டியாட்சி ஏக்கிய ஆட்சி அரசியலமைப்பை தயாரித்திருக்கிறார்கள். அந்த அரசியலமைப்பு தயாரிக்கப்படுகின்ற காலப்பகுதியிலே வடகிழக்கு இணைப்பை கைவிடுவதற்கும் சமஷ்டியை கைவிடுவதற்கும் எழுத்து மூலமான சம்மதத்தை சம்பந்தன் கொடுத்திருக்கிறார் என்றால் தமிழ் மக்களுடைய அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைவராக அவர் அதை கொடுத்திருக்கிறார். அந்த அரசியலமைப்பு வரைவு தயாரிக்கப்பட்டு கையில் இருக்கிற நிலைமையில் ஒரு ஏக்கிய ராட்சியத்தை இவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற நிலையில் இவர்கள் சொல்லுகிற பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்பது இவர்கள் இதுவரைக்கும் வலியுறுத்தி வருகிற 13ஆம் திருத்தச் சட்டத்தை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியால் தான் நாங்கள் சொன்னவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். நாங்கள் 16ஆம் ஆண்டுக்கும் 19க்கும் இடையிலே தாங்கள் ரணில் மைத்திரியோடு தயாரித்த ஏக்கிய ராட்சிய வரைவை ஏற்றுக்கொண்டபடியால் தான் தமிழர்கள் தங்களுக்கு ஆணை தந்திருக்கிறார்கள் என்று கூறி எதிர்காலத்தில் ஒற்றையாட்சிக்குள் தமிழ் அரசியலை முடக்குவதற்கு நிரந்தரமாக தமிழ் முஸ்லிம் மக்கள் தங்களுக்கு தாங்களே சவக்குழி வெட்டிக் கொள்வதற்குமான வாய்ப்பை மட்டுமே கொடுக்கும். இதிலே சிவில் சமூகம் என்று சொல்லுகிறவர்கள் பலர் இந்திய மேற்கினுடைய முகவர்களாக இருக்கிறார்கள், கொழும்பினுடைய முகவர்களாக இருக்கிறார்கள். பொத்துவில் பொலிகண்டி பேரணியை நடத்திய வேலன் சுவாமியும் சிவலோகநாதனும் பொத்துவிலே சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்லி பேரணியை ஆரம்பித்து பொலிகண்டியிலே சுமந்திரன் சாணக்கியன் தலைமையிலே பேரணியை நிறைவு செய்து வைக்க வாய்ப்பளித்தவர்கள். அவர்கள் இருவரும் கோட்டாபய ராஜபக்சவிடம் அரசிடம் உள்ளக விசாரணையை வலியுறுத்தி பேரணியை நிறைவு செய்துவிட்டு மறுநாள் நாடாளுமன்றத்திலே சுமந்திரன் பேசினார், நாங்கள் இலங்கை அரசிடம் விசாரணை பொறுப்புக்கூறலை வலியுறுத்தித்தான் நாங்கள் இந்த பேரணியை செய்தோம் என்று. அவர்கள் சொல்லுகிற கருத்து தான் இறுதியானதும் உறுதியானதும். ஏனென்று சொன்னால் சிவில் அமைப்புகளோடு மக்களால் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்ட அறுதி பெரும்பான்மை கொண்ட தலைவர்கள் பங்கெடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிற கருத்து தான் அந்த பேரணியினுடைய அந்த போராட்டத்தினுடைய அந்த மக்களுடைய கருத்தாக இருக்க முடியும். ஆகவே இந்த நயவஞ்சகமான வேலைகளை தமிழ் மக்களை ஏமாற்றி செய்த முகமூடிகள் தான் இந்த வேலன் சுவாமியும் இந்த சிவலோகநாதனும் என்று சொல்லுகிற இந்த தரப்பினர். அதனை விட இந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் குழுவினரும் இதே நயவஞ்சகத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பல வருடங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்குள் பொறுப்புக்கூறல் முடக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த முடக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியை சுட்டிக்காட்டி அங்கிருந்து பொறுப்புக்கூறல் வெளியே எடுக்கப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற கருத்துக்களை உங்களுடைய அறிக்கையிலே சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று நாங்கள் பல வருடங்களாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதே நேரத்திலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இன நல்லிணக்கம் என்ற பெயரிலே 13ஆம் திருத்தச் சட்டத்தையும் மாகாண சபை தேர்தலையும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் முள்ளிவாய்க்கால் அழிவோ 13க்கு எதிராக ஒட்டியாட்சிக்குட்பட்ட எந்த வடிவிலான தீர்வையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக லட்சோப லட்ச மக்கள் முள்ளிவாய்க்கால் வரை சென்று உயிர் கொடுத்தார்கள். அப்படி உயிர் கொடுத்த பிற்பாடு இந்த 13ஆம் திருத்தத்தை நிராகரிக்காமல், இந்த ஒட்டியாட்சிக்குட்பட்ட தீர்வை நிராகரிக்காமல், ஐநா மனித உரிமைகள் பேரவையினுடைய அந்த பிழையான செயல்பாட்டை சுட்டிக்காட்டாமல் இவர்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலிலே அறிக்கை வாசித்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் இந்திய மேற்கு தரப்பினுடைய தேவைகளுக்காகவே அந்த அறிக்கையை வாசித்திருக்கிறார்கள். மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் நம்பி இவர்களை நம்பி அந்த இடத்துக்கு செல்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகத்தை செய்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் கூட்டாக இணைந்துதான் இன்று இந்த பொது வேட்பாளரை நிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே மக்கள் இவர்களுடைய இந்த பசப்பு வார்த்தைகளுக்குள் அகப்பட்டு விடக்கூடாது. வடகிழக்கில் எத்தனையோ ஆக்கிரமிப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆக்கிரமிப்புகள் நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் அமைதியாக இருந்து ஒத்துழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த 16க்கும் 19க்கும் இடைப்பட்ட காலப்பகுதியிலே இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஒரு அரசியல் ஜாப்பு பேரவை உருவாக்கப்பட்டு ஒரு புதிய அரசியல் ஜாப்பு தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருந்த பொழுது அந்த அரசியல் ஜாப்பை ஒரு சமஷ்டி அரசியல் ஜாப்பாக கொண்டு வருவதற்காக ஒரு கூட்டம் கூட கூடாதவர்கள், ஒட்டியாட்சிக்குள் முடக்குகின்ற நடவடிக்கை நடந்த பொழுது ஒரு பேரணி கூட நடத்தாதவர்கள் இன்று பொது வேட்பாளர் என்று வருவது ஒரு சூழ்ச்சி என்பதை சொல்லி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன்.